ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாலக்காடு கோயம்புத்தூருக்கு அருகே அமைந்துள்ள ஒரு கேரள நகரங்க. இது மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்துள்ள பாலக்காட்டு கணவாயின் அருகே அமைந்துள்ளது. இங்கு பேசப்படும் மொழி மலையாளமாக இருந்தாலும் தமிழ் பேசும் மக்களும் அங்கே வசிக்கிறாங்க. இந்த பாலக்காட்டில் உள்ள முக்கியமான பத்து டூரிஸ்ட் பிளேசஸ் பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸு ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற முக்கியமான டூரிஸ்ட் பிளேசஸ் பற்றியும் போட்டுட்ருக்கோங்க. அதோட லிங்க்கெல்லாம் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன். சரி வாங்க, நாம் இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். கோயம்புத்தூர்லேருந்து ஐம்பத்தி மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த பாலக்காடு அமைஞ்சிருக்குங்க. இந்த கோயம்புத்தூர்லேருந்து இந்த பாலக்காடுக்கு போகிறதுக்கு நிறைய ட்ரெயின்ஸும் உக்கடத்துலேருந்து நிறைய பஸ்ஸஸ் கூட அவைலபிளாக இருக்குங்க. தோனி வாட்டர் ஃபால்ஸ் பாலக்காட்டிலேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த தோனி வாட்டர் ஃபால்ஸ் அமைஞ்சிருக்குங்க. இந்த வாட்டர் ஃபால்ஸை நம்ம பார்க்குறதுக்கு ஒரு நாலு கிலோமீட்டர் காட்டு வழியில் ட்ரெக்கிங் பண்ணி போகிற மாதிரி இருக்கும். போகிற வழியில் சின்ன சின்ன அருவிகள் மற்றும் வியூ பாயிண்ட்டு, அது மாதிரி லக் இருந்ததுன்னா யானையை கூட பார்க்கலாங்க. இது கொஞ்சம் ரிஸ்க்கான காட்டு வழி அப்படிங்கிறனால கூட வந்து ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் ஒருத்தவங்க நம்ம கூடயே வருவாங்க. இந்த காட்டு வழியில் வந்து நிறைய ஷூட்டிங் எல்லாம் கூட பண்ணியிருக்காங்களாமா. கும் இந்த ஃபால்ஸுக்கு நம்ம போகிறதுக்கு ரெண்டு பேட்சாக அலோவ் பண்ணுறாங்க. காலையில் பத்தரை மணி ஒரு பேட்ச்சு, மத்தியானம் ஒன்றரை மணி ஒரு பேட்ச்சு, ரெண்டு பேட்சாக தான். ஐடி ப்ரூஃப் கண்டிப்பாக எடுத்துகிட்டு போகணும். அது மாதிரி லெட்ரு ஒன்று நம்மகிட்ட வாங்கிப்பாங்க. ஏதாவது அசம்பாவிதங்கள் ஏற்பட்டால் அதுக்கு நம்ம தான் பொறுப்பு அப்படிங்கிற மாதிரி. இது ட்ரெக்கிங் போகிறவங்களுக்கு ஒரு நல்ல பிளேஸு, மற்றபடி ஃபேமிலியாக போகிறவங்களுக்கு not advisable. Silent Valley National Park இது பாலக்காட்டிலேருந்து ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குங்க. இந்த பார்க்கில் சில அரிய வகை தாவரங்கள் மற்றும் விலங்கினங்கள் பாதுகாத்து வச்சுருக்காங்க. ஒரு ரெண்டு மணி நேரம் நாம் நம்ம ஃபேமிலி கூடவோ இல்லை ஃப்ரெண்ட்ஸ் கூடவோ எந்த வித பொல்யூஷனோ எந்த வித மொபைல் டிஸ்டர்பன்ஸ் அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் தனியாக இருக்கணும், இயற்கையை ரசிக்கணும் அப்படின்னா நாம் இந்த பார்க்குக்கு தாராளமாக போகலாம். சைலண்ட் வேலி ஆஃபீஸ்லேருந்து நம்ம த்ரீ தௌசண்ட் பே பண்ணால் ஜீப்பில் அவங்களே கூட்டிகிட்டு போவாங்க. ஆறு பேர் வரைக்கும் அந்த ஜீப்பில் வந்து நம்ம போகலாங்க. மொத்தம் இருபது கிலோமீட்டர் ட்ராவல் பண்ண டூ ஹவர்ஸ் ஆகும். நெல்லியம்பதி பாலக்காட்டிலேருந்து அறுபது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த நெல்லியம்பதி அமைஞ்சிருக்குங்க. இதை கேரளாவின் ஊட்டி அப்படின்னு சொல்லலாம். இந்த நெல்லியம்பதிக்கு நம்ம போகிறதுக்கு நெம்மராலேருந்து போத்துண்டி டேம் போகிற ரூட் வழியாக நம்ம போகணும். இந்த நெல்லியம்பதியில் காஃபி எஸ்டேட்டுகள், டீ எஸ்டேட்டுகள், நிறைய வியூ பாயிண்ட்டுகள், தொங்கு பாலம், ஆஃப் ரோடு பிளேசஸ் அப்படின்னு நம்ம பார்க்குறதுக்கு நிறைய இடங்கள் கூட இருக்குங்க. இதையெல்லாம் நம்ம ஒன் டே ட்ரிப்பாக போய் பார்க்கலாம், இல்லை டூ டேஸ் ட்ரிப்பாக கூட அங்கேயே ஸ்டே பண்ணி பார்க்கலாம். ஒன் டே ட்ரிப்பாக இருந்ததுன்னா நம்ம சாயந்தரம் அஞ்சரை மணியோட ரிட்டர்ன் ஆகிடணுங்க. கீழே வந்து மலையடி வாரத்தில் செக் போஸ்ட்டில் நம்ம என்ட்ரி ஆயிடணும். ஃபேண்டசி பார்க் இந்த தீம் பார்க்கு பாலக்காட்டிலேருந்து அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குங்க. மலம்புழா டேம் போகிறோம் இல்லைங்களா, அதுக்கு கொஞ்சம் முன்னாடி ரைட் சைடில் வரும், மெயின் ரோட்லேயே. இங்கே water rides, Malampuzha falls, dry park, planetarium, sixteen D cine magic ride, water park போன்றவை இருக்குங்க. இங்கே என்ட்ரிக்கு அடல்ட்ஸ்க்கு எழுநூற்றம்பது ரூபாயும், கிட்ஸுக்கு அறநூறுவாயும், சீனியர் சிட்டிசனுக்கு ஐநூற்றம்பது ரூபாயும் சார்ஜ் பண்ணுறாங்க.
பாலக்காடு கோட்டை பாலக்காட்டிலேருந்து நாலு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் கொடுவாயூர் போகிற ரோட்டில் இந்த பாலக்காடு கோட்டை இருக்குங்க. நம் நாட்டில் சிதிலமடையாமல் இருக்கும் கோட்டைகளில் இது முக்கியமான ஒன்று. திப்பு கோட்டை என்று அழைக்கப்படும் இந்த கோட்டை முழுக்க முழுக்க கருங்கல்லால் ஆனதுங்க. இந்த கோட்டை ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தாறாம் ஆண்டில் ஹைதர் அலியால் புனரமைக்கப்பட்டதுங்க. உள்ள ஒரு பார்க்கும் அமைச்சிருக்காங்க. இந்த கோட்டைக்கு போகிறதுக்கு இருபத்தஞ்சு ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. உள்ள பார்க்கிங்க்கு முப்பது ரூபாயும் சார்ஜ் பண்ணுறாங்க. ஒரு ரெண்டு மணி நேரம் நம்ம ஃபேமிலியோடையோ இல்லை ஃப்ரெண்ட்ஸோடையோ அமைதியாக ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய இடம் தாங்க இந்த பாலக்காடு கோட்டை. அடுத்து வர்ற அஞ்சு இடங்களும் பாலக்காடோட முக்கிய டூரிஸ்ட் பிளேஸான மலம்புழா டேம் மற்றும் அதனை சுற்றியுள்ள இடங்கள் தாங்க. பாம்பு பாதுகாப்பகம். இது வந்து பார்த்திங்கன்னா மலம்புழா டேமுக்கு வலது பக்கம் போகிற ரோட்டில் முன்னாடியே இருக்குங்க. பாலக்காடு மற்றும் பாலக்காட்டை சுற்றியுள்ள ஊர்களில் பிடிக்கப்பட்ட பாம்புகளை இங்கு பாதுகாத்து பராமரிச்சுட்டு வராங்க. இங்கே மலைப்பாம்பு, நாகப்பாம்பு, கட்டுவிரியன் உள்ளிட்ட பல வகையான பாம்புகள் இருக்குங்க. என்ட்ரி ஃபீஸ் பெரியவங்களுக்கு இருபத்தஞ்சு ரூபா, சின்னவங்களுக்கு பதினஞ்சு ரூபாய்ங்க. Rock garden. இந்த பார்க் வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பாம்பு பண்ணையிலேருந்து ஒரு கிலோமீட்டர் தூரம் அதே ரோட்டில் போனால் இது வருங்க. இங்கே என்ன ஸ்பெஷாலிட்டின்னு பார்த்தீங்கன்னா இந்த பார்க்கு ஃபுல்லாக வேஸ்ட்டான கற்கள், மார்பிள்கள், ceramic tiles, fuse cables, plastic bottle, bangles அப்படின்னு சொல்லி எல்லாமே வேஸ்ட்டான பொருட்களால் மட்டும் இந்த பார்க்கை அமைச்சிருக்காங்க. அந்த பார்க்கில் கேரள பாரம்பரியத்தை உணர்த்தும் வகையிலான சிற்பங்கள் மற்றும் சிலைகள் ஃபுல்லாக இந்த பார்க்கு ஃபுல்லாக அமைஞ்சிருக்காங்க. இதுவும் கூட ஒரு நல்ல பிளேஸ் தாங்க நம்ம பார்க்குறதுக்கு. ஃபிஷ் அக்வேரியம் இது மலம்புழா டேமுக்கு பேக் சைடில் பார்க்கிங்க்கு பக்கத்தில் இருக்குங்க. இந்த அக்வேரியத்தில் ரெண்டு இடங்கள்ல மீன்கள் வச்சுருக்காங்க. ஒன்று மீன் வடிவ ரூமில் இருக்கிற மீன்கள், இன்னொன்று பின்னாடி ஏசி ரூமில் வைக்கப்பட்டிருக்கிற மீன்கள். இந்த ரூமில் பார்த்தீங்கன்னா சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வர ஏகப்பட்ட மீன்கள் இருக்குங்க. ஒரு குகை செட்டப்பில் லைட்டெல்லாம் போட்டு செமையாக இருக்கும். இந்த போய் பார்க்குறதே செம எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும்.
இதுக்கு என்ட்ரி ஃபீ முப்பது ரூபாய்ங்க. Rope car.
இந்த ரோப் காருக்கு போகிறதுக்கு என்ட்ரன்ஸு ஃபிஷ் அக்வேரியத்துலேருந்து பக்கத்தில் தாங்க இருக்குது. மொத்தம் நூற்றி நாற்பத்தோரு ஏக்கர் பரப்பளவில் அமைந்திருக்கும் மலம்புழா டேம் மற்றும் மலம்புழா கார்டனோட முழு அழகையும் அறுபது அடி உயரத்துலேருந்து நாம் இந்த ரோப் காரில் ட்ராவல் பண்ணுறது மூலமாக பார்த்து ரசிக்கலாங்க. வந்து நமக்கு ஒரு இருபது நிமிஷம் ட்ராவல் பண்ணி பார்க்குற மாதிரி இருக்கும்.
இதுக்கு
பர்சனுக்கு ஹண்ட்ரட் ருபீஸுங்க. ஒரு பாக்ஸுக்கு ரெண்டு பேர் அலோவ் பண்ணுவாங்க. மலம்புழா டேம் மற்றும் மலம்புழா கார்டன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சில் இந்த மலம்புழா டேம் கட்டப்பட்டிருக்குங்க. இது மொத்தம் ரெண்டாயிரத்தி அறுபத்தொம்போது மீட்டர் நீளமும் நூற்றி பதினஞ்சு மீட்டர் உயரமும் கொண்டது.
கேரளாவில் உள்ள
மிக நீளமான ஆறான பாரத புழாவின் துணை ஆறான மலம்புழா ஆற்றின் குறுக்கே இந்த அணையானது கட்டப்பட்டிருக்குங்க.
இந்த அணையோட
நீர்பிடிப்பு பரப்பு பார்த்திங்கன்னா நூற்றி நாற்பத்தஞ்சு சதுர கிலோமீட்டருங்க. இந்த டேம்ல இருந்து தான் பாலக்காடு நகருக்கு ஃபுல்லாக குடிநீர் வந்து
வழங்கப்படுது.
இந்த டேமுக்கு கீழே
அழகான மலம்புழா கார்டன் இருபத்தி எட்டரை ஏக்கர் பரப்பளவில் அமைச்சிருக்காங்க. இதுக்குள்ளே park, kids park, Japanese park, Yakshi park, hanging bridge அப்படின்னு ஏகப்பட்ட இடங்கள் சுற்றி பார்க்க இருக்குங்க.
அவ்வளவு நிறைய இடங்களும் சுற்றி பார்க்குறதுக்கு இருக்குது. ஃபோட்டோஸ் எடுக்கவும் அவ்வளோ அழகான பிளேசஸ் நிறைய இருக்குங்க.
சின்னதாக ஏரி ஒன்று கூட இருக்குங்க. அதில் தண்ணி இருந்ததுன்னா போட்டிங் கூட அவைலபிளாக இருக்குது. ஸ்பீட் போட், பெடல் போட் அது மாதிரி ரெண்டும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த மலம்புழா டேம் மற்றும் கார்டன் ரெண்டுத்துக்குமே வந்து என்ட்ரன்ஸ் ஒன்று தாங்க. என்ட்ரன்ஸ் ஃபீயும் ஒன்று தான், முப்பது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புகிறேன். வெக்கேஷன் அடுத்து வருது. பாலக்காடு போனீங்கன்னா கண்டிப்பாக இந்த பிளேசஸ்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். Thank you.